வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் தங்கத்தோட விலையானது சரிவு பாதைக்கு திரும்பிச்சு. இது தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. எவ்வளோ சரிஞ்சிருக்கு, மேலும் எவ்வளோ சரிய வாய்ப்புகள் இருக்குங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி முப்பத்தி நாலு ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்படுறதில்ல. ஒரு கிலோ ஒரு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு ஆதரவாக நமக்கு அமெரிக்க பங்குச்சந்தை இருக்கு. அமெரிக்க பங்குச்சந்தையில் நிறைய பங்குகள் சிறப்பாக செயல்படுது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக வந்து United Health, American Express, Merck and Co, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜேஜே, கொக்கோ கோலா, பிஎன்ஜி, வால்மார்ட், அதே போல் வெரிசோன், வால் டிஸ்னி போன்ற பங்குகள் சிறப்பாக செயல்படுது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளி விலை சரிய வாய்ப்புகள் இருக்க வேலை. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்து நானூற்றி தொண்ணூற்றி நான்கு ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுற விலை. எட்டு கிராம் சவரன் விலை எண்பத்தி ரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாவாக காணப்படுற விலை. அரை பவுனோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ரூபாவாக காணப்படுது. எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு நம்மளுக்கு அதிகபட்சமாக எண்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு அறுநூறாவும் குறைந்தபட்சமாக எண்பதாயிரத்தி நூறு இரநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி நான்கு கேரட்டோட சவரன் விலையானது மேற்கொண்டு தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. தொடர் ஏற்றத்திலிருந்து மீண்டும் தொடர் சரிவுக்கு தங்கத்தோட விலை வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து அறுநூத்தி பத்தொன்பது அப்படிங்கிற இன்னைக்கு சரிவோட ஆரம்பிச்சிருக்க விலை. எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் சவரன் விலை காணப்படுது. இதே வேலை நம்மளுக்கு அரை பவுனோட விலைன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரத்து நானூற்றி எழுபத்தி ஆறு ரூபாவாக காணப்படுது. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஹைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு கிராம் எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு அறுநூறுலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி மூன்றாயிரத்தி அறுநூறு எழுநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் மேற்கொண்டு ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.